அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போ கேர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர். அரிய வகையான ஆடியோக்கள் வீடியோக்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செய்கிற ப்ராடக்ட் எல்லாம் மக்களுக்கு தெரியணும், சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு இதில் எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய ப்ராடக்டை பற்றி தெளிவாக சொல்லியிருப்போம். தேவையானவர்கள் பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை தெரியப்படுத்துகிறோம். இதை தெரியப்படுத்தும் போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய தேவை இருக்குது, அவங்களுடைய குறைபாடு இருக்குது, எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு 18 வயசில் இருந்து 75 80 வயசு வரைக்கும் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க அணுகுறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த குறைபாடு, ஆண்மை குறைவான குறைபாடுகள் பற்றி உள்ள விஷயங்கள் தான் நமக்கு அதிகமாக மக்களுக்கு தேவைப்படுது. அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஆண்மை குறைபாடு சம்மந்தமான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து வெளிப்படையாக நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கிறோம். இந்த நான் சொல்லியிருந்த இந்த வலைத்தளங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைவுக்கான விஷயத்தை தான் நம்ம வந்து தெளிவாக எடுத்து சொல்லி உங்களுக்கு குறைபாடு இருந்தால் எங்களை அணுகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இதில் உடம்பு கூட்டுறது, குறைக்கிறது, மற்ற விதமான குறைபாடுகளை காட்டிலும் ஆண்மை குறைவுக்கான தேவைகள் அதிகமாக இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த குறைபாடுகளை தீர்க்கிறதுக்காக நம்ம வந்து அவங்க நம்மளை வந்து அணுகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன டேரிஃபில், என்னென்ன அமௌண்ட்டில், என்னென்ன மூலிகையில், கேப்சூல் வடிவில், பவுடர் வடிவில், லேகியம் வடிவில் நம்ம செய்ய முடியும், ஆயில் வடிவில் அப்படின்னு சொல்லி பலவிதமான விஷயங்கள், ஆண்குறியில் போடுற ஆண்குறி ஆயிலாக இருக்கட்டும், உடம்பை கூல் பண்ணுற கூல் ஆயிலாக இருக்கட்டும், ஆண்மை குறைவை சரி செய்வதற்கான டெம்பரரி மருந்துகள், பெர்மனண்ட் மருந்துகள், அப்படி பலவிதமான விளக்கங்களை வந்து நம்ம தெளிவாக சொல்கிறோம். அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் வாயிலாக அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் விளக்கம் கொடுக்குறோம். தேவையானவர்கள் வந்து கூகுள் பே, ஃபோன்பேல அமௌண்ட் போட்டுட்டு உங்களுடைய அட்ரஸ் அனுப்பியாச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொரியரில் அதை வாங்கிக்கலாம். 2-3 நாட்களில் வந்து கொரியரில் அனுப்பிடுவோம். கண்டிப்பாக நேரில் பார்த்து தான் வாங்கணும், எங்களால் கொரியரில் வாங்க முடியாதுன்னு நீங்கள் வந்து அடம் பிடிச்சி அப்படின்னீங்க அப்படின்னா முதல்ல மருந்து செய்வதற்கான அமௌண்ட்டை நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போட்டு அதை நாங்கள் ரெடி பண்ண பிறகு நீங்கள் நேரில் வந்து ரெண்டாவது வாங்கிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மருந்து செய்யாமல் யாரையும் நம்ம பார்க்குறது இல்லை. கன்சல்டிங் எல்லாமே மொபைல் மூலமாகவே, தொலைபேசி வாயிலாகவே நம்ம எல்லாத்துக்கும் அவங்க உங்களுடைய குறைகளை தெரிஞ்சு அதற்கான விளக்கங்கள் கொடுத்துட்றோம். இதற்காக நம்ம வந்து தெளிவாக நிறைய விஷயங்கள் நேரில் பேசணும்னு அவசியமே இல்லை. குறைபாடுகளை பற்றி ஏகதேச பேருக்கு வந்து நல்லாவே அவங்களுக்கும் தெரியும், நம்மளும் சொல்லிடுறோம். இது வந்து ரேர் அப்படிலாம் கிடையாது, ஏகப்பட்ட பேருக்குள்ள குறைபாடு தான். அன்றாட வாழ்க்கையில் நமக்கு எல்லாத்துக்கும் வரப்பட்ட குறைபாடு தான்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட மக்களுடைய வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பொருளாதார வசதிக்கு தகுந்த மாதிரி குறைபாடுகளை வந்து அதிக நாட்கள் தான் சாப்பிட வேண்டி இருக்கும். ஏன்னா கம்மியான அமௌண்ட்டில் மருந்து வாங்கும்போது கம்மியான மூலிகையில் தான் பண்ண முடியும். அதிகமான மூலிகை போட்டு எனக்கு குறைபாடை சீக்கிரம் தீர்த்து தாங்க, எனக்கு திருமணம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். எந்த மருந்தாக இருந்தாலும் அதை வந்து முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். உங்களுக்கு தேவையான தேவைப்படுற வகையான எந்த வகையான மூலிகையில் எவ்வளோ நாள் சாப்பிட வேண்டிய மருந்து வேணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி எங்கள்கிட்ட கேட்கலாம். நாங்கள் அதை உங்களுக்கு செய்து கொடுக்க போகிற பங்கு தான் எங்களுடைய பங்கு. மருத்துவருடைய பங்கு வந்து உங்களுடைய குறைபாடை அறிஞ்சு உங்கள் குறைபாடை தீர்க்கிறதுக்கு என்ன உண்டுங்கிறத டேரிஃபை சொல்லி விளக்கம் தர முடியும், அவ்வளோதான். மற்றபடி குறைபாடை தீர்க்க வேண்டியது நீங்கள் வந்து அதுக்காக ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் முடியும் கண்டிப்பாக. இதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிள் தருவீங்களா, உங்களை மருந்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா, பல இடங்களை நாங்கள் மருந்துகள் வாங்கியிருக்கோம், எங்கள் குறைபாடு அதை தீர்க்கல அப்படின்னா இந்த மருந்தை பற்றியே தான் குறை சொல்லிகிட்டே இருக்காங்களே தவிர தன்னுடைய குறைபாடை பற்றி யாரும் பார்க்குறதில்ல. உங்களுடைய குறைபாடுகளை வந்து முற்றிலும் யாராலும் சரி பண்ண முடியாத அளவுக்கு குறைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு மருத்துவரையும் அணுகி ஒரு மாதம் 2 மாதம் மட்டும் மருந்து எடுத்துக்கிட்டு 15 நாள் 10 நாள் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு என்னுடைய குறைபாடை தீர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. எந்த வைத்தியராலையும் முடியாது. தன்னுடைய குறைபாடை தீர்க்கிறதுக்கு எத்தனை நாள் சாப்பிடணும், எத்தனை மாதங்கள் சாப்பிடணும், வருஷங்கள் சாப்பிடணும் கூட அளவு இருக்குது. ஏன்னா குறைபாடுகள் அந்த அளவுக்கு அதிகமாக நிறைய பேருக்கு இருக்குது. ஆண்மை குறைவுக்கு காரணமான சுகர் வியாதிகளே அதிகமாக இருக்குது. 300 400 இருக்குது. சாப்பாட்டுக்கு முன்னால் பின்னால் வச்சுக்கிட்டு என்னுடைய குறைபாடை சீக்கிரம் தீர்க்க முடியுமா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் அபூர்வம். இதெல்லாம் மந்திரம் போட்டு சரி பண்ணுறது இல்லை. எவ்வளோ நாள்பட்டு உங்களுக்கு அந்த குறைபாடுகள் வந்தோ அதே நாள்பட்ட அளவுக்கு ஒரு அளவுக்கு மருந்துகள் சாப்பிட்டா மட்டும்தான் உங்கள் குறைபாடை தீர்க்க முடியும். இதுக்கான ரிஸ்கில் நீங்கள் தான் எடுத்தாகணும். எனக்கு பொருள் வந்து பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்கள் குறைபாடை கண்டிப்பாக தீர்க்க முடியாது. தயவு செய்து இலவசமாக கேட்காதீங்க. மருந்துகளை வந்து நீங்கள் 2 மாதம் 3 மாதங்கள் சேர்ந்து வாங்கும்போது அதை ரெடி பண்ணும்போது எங்களுக்கு கிடைக்கிற எக்ஸஸ் ஆகிற மருந்தை தான் உங்களுக்கு இலவசமாக 3+1, 4+1, 2+1 இப்படிலாம் கொடுக்குறோம். இதை நீங்கள் கருத்தில் கொண்டுக்கிட்டு எங்களுக்கு முதல்ல சாம்பிள் ஃப்ரீயாக அனுப்புவீங்களா? உங்கள் அட்ரஸுக்கு நாங்கள் கொரியர் சார்ஜ் செலவு பண்ணி உங்களுக்கு நாங்கள் சாம்பிள் அனுப்புவோமா? அது எப்படிங்க எங்களால் முடியும்? நாங்கள் பணம் போட்டு காசு போட்டு ஒரு மருந்து செய்து அதை உங்களுக்கு இலவசமாக அனுப்பணுங்கிறது என்ன விதி? எங்களுக்கு என்ன தலையெழுத்தா அது உங்களுக்கு ஃப்ரீயாக தர்றதுக்கு? அப்படிலாம் தரணும்னு அவசியம் இல்லையே. ஏங்க நீங்கள் உயிருக்காக போராடுறீங்க, உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லை, இந்த மருந்து சாப்பிட்டா சரியாயிருவீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இலவசமாக கேட்கல ஒரு அர்த்தம் இருக்குது, நாங்கள் செய்கிறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக தன்னுடைய மனைவி கூட இருக்கிறதுக்காகவும் கல்யாணம் ஆகாதவங்க வேறு மாற்றான் பொண்ணுங்களோட கூட சந்தோஷமாக நீங்கள் இருக்கிறதுக்காக நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகி ஒரு மருந்தை நீங்கள் இலவசமாக தருவீங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் சந்தோஷத்துக்கு நாங்கள் ஏங்க ஃப்ரீயாக தரணும்? அதை எப்படி நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு ரெண்டாவது எங்கள்கிட்ட வாங்குவீங்களா? எந்த ஊர்லங்க நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு வாங்குவீங்கன்னு இருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்படிலாம் டெஸ்ட் பார்த்து மருந்தை வாங்க முடியாது. உங்கள் குறைபாடு என்னன்னு தெரியறதுக்கு சரி பண்ணுறதுக்கே மாத கணக்கில் மருந்து சாப்பிடணும். இதில் எப்படி சாம்பிளில் உங்கள் குறைபாடு தீர்க்கலாம்னு சொல்லி நீங்கள் டெஸ்ட் பண்ணுவீங்க? எந்த மருந்தை சாப்பிட்டு எத்தனை நாளில் டெஸ்ட் பண்ணுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எங்கள்கிட்ட குறைபாடை சொல்லி மருந்து கேட்குற எல்லாருமே ஏகதேசம் பல மருத்துவர்கிட்ட போய் ஆராய்ந்து மருந்துகள் வாங்கி முடியாமல் கடைசி நேரத்தில் தான் கேட்குறீங்க. மிகவும் எளிமையான முறையில் 10 ரூபா கேப்சூல், 25 ரூபா கேப்சூல், 5 ரூபா கேப்சூல், 2 ரூபா கேப்சூலுக்கெல்லாம் மருந்து வச்சுருக்கிறோம். இதை கூட வாங்க முடியாமல் 100 ரூபாய் கேப்சூல் தருவீங்களா? 100 ரூபாய்க்கு 10 கிடைக்குமா? 5 ரூபாய்க்கு 10 கிடைக்குமா? இப்படி காய்கறி வியாபாரம் மாதிரி ஏலம் போட்டெல்லாம் நிறைய குறைபாடு உள்ளவங்க எங்கிட்ட கேட்குறாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய சம்பவமாக இருக்குது. எவ்வளவோ பணம் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ காசு வேஸ்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு முக்கியமாக ஒரு ஆண்மகனாக தாம்பத்திய குறைபாடு இல்லாமல் வாழ்கிறதுக்கான அரிய வகையான இந்த மருந்தை வாங்குறதுக்கு நீங்கள் பேரம் பேசுகிற பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. உங்கள் குறைபாடை தீர்க்கிறதுக்கு ஏன் நீங்கள் ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க? எங்க எத்தனை வைத்தியர்கிட்ட போனாலும் நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிட்டு சரியாகலைன்னா வேறு வைத்தியரை அணுகி நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். குறைபாடு அப்படியே விட்டுட்டு நீங்கள் வாழ முடியாதுல்ல. குறைபாடை சொல்கிற நேரத்தை காட்டிலும் குறைபாடு உள்ள வைத்தியரை நீங்கள் வந்து குறை சொல்வதை விட்டுட்டு உங்கள் குறைபாடு ஏன் தீர மாட்டாங்க அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு விட்டு நோக்குங்க. ஏதாவது ஒரு வைத்தியர் மூலம் உங்கள் குறைபாடு தீர்க்கணும்னு சொல்லி நீங்கள் இறைவனை வேண்டுங்க. ஏன்னா எல்லாரும் கொடுக்க மூலிகையில் சில மூலிகை காம்பினேஷனில் ஒருவேளை உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துடலாம். அது நடந்துச்சு அப்படின்னா சந்தோஷம் தானே. இது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ண தொகையை எல்லாமே உங்களுக்கு ஒட்டுமொத்த குறைபாடை தீர்க்க கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தோஷப்படணும். தயவு செய்து உங்கள் குறைபாடுகளை தீர்க்கிறதுக்கு ஒரு மருத்துவர் தெரிஞ்சிட்டார் அப்படின்னா யூடியூப் வாயிலாகவோ வலைதளங்கள் மூலியமாகவோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலியம் கிடைச்சிட்டுனா கடவுளுக்கு நன்றி சொல்லி அந்த மருத்துவரை அணுகி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன பொருளாதாரத்தை முடியுமோ அந்த மருந்து அவர்கிட்ட செய்து வாங்கி சாப்பிட ஆரம்பிங்க. சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வரும். எந்த மருத்துவரும் உங்களுக்கு துரோகம் செய்ய நினைக்க மாட்டாங்க. நான் பல இடங்களில் ஏமாந்துட்டேன் அப்படின்னா ஏமாந்தது நீங்கள், அவர் ஏமாத்துனது அவங்க இல்லைங்க, நீங்கள் தான் ஏமாந்துருப்பீங்க. மொழி தெரியாத ஊரில் போய் வாங்குறீங்க, ஏதோ ஒரு நாட்டிலேருந்து மருந்து வாங்குறீங்க. அப்படிலாம் வாங்காதீங்க. நம்ம தமிழ்நாட்டில் எங்கே வைத்தியர் அதிகமாக இருக்காங்க, எங்கே மூலிகை அதிகமாக கிடைக்கும், அந்த இடத்துல உள்ள வைத்தியர் மூலமாக அந்த மருந்தை வாங்குங்க. கண்டிப்பாக நல்ல மருந்தாக கிடைக்கும். சரிங்களா? பாரம்பரியமாக செய்யிட்டு இருக்கோம், பல வருடமாக செய்யிட்டு இருக்கோம், பல நாடுகளுக்கு அனுப்புகிறோம், பல பேர் குறைபாடுகளை தீர்க்கிறோம். அவங்களுடைய பாருங்கள், யூடியூப்பில் போய் எத்தனை பேருடைய சாட்சிகள் இருக்குது, எத்தனை பேர் நோயை குணமாக்கியிருக்காங்க, எத்தனை பேர் நோய் குணமாக்கப்பட்டிருக்கு, எவ்விதமான நோய்கள் குணமாக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். வெப்சைட்டில் போய் பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருந்தால் உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.